கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம் தொடர்ச்சியாக எப்படி எவற்றில் போராடும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தில் நாங்கள் பார்த்தோம், பாவத்துக்கு விரோதமாக நாங்கள் போராடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளிலும் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, நாங்கள் போக போகிற காரியம் பந்தய பொருளுக்காக நம்ம போராட வேண்டும். எங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த இலக்கு, எங்களுக்காக ஆண்டவர் அழைத்த அழைப்பு நிமித்தம் வைத்திருக்கிறதான அந்த மாபெரும் இலக்கை அடைவதற்காக நாம் தொடர்ச்சியாக போராடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இவ்வாறு சொல்கிறது, பந்தயத்துக்கு போராடுகிற யாவர் எல்லாவற்றிலேயும் நிச்சயம் அடக்கம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று பவுல் சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் பெற்றுக்கொள்ளாத பந்தய பொருளுக்கு அந்த அந்த மிகுந்த அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஓடும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பந்தயத்துக்காக போராடுகிறவர்கள், நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த இலக்கை, நமக்காக வைத்திருக்கிற அந்த உயரிய நோக்கத்தை அடையும்படிக்கு நம்ம இலகுவாக அதை அடைய முடியாது. அடையும்படிக்கு நம்ம போராடணும், தொடர்ச்சியாக போராடணும். போராடும் பொழுது மிக முக்கியமான காரியம், நம்முடைய வாழ்க்கையில இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் நம்ம போராடணும். நம்ம இச்சைகளோட போராட முடியாது. எங்களுக்குள்ளே பாவத்தையும் பாரத்தையும் சுமந்து கொண்டு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி ஓடுவது ரொம்ப சிரமம். அவை அவைகள் பாரமும் பாரம் பாவமா பாவமும் பாரமுமான காரியங்கள் யாவற்றையும் நாம் தூக்கி எறிந்து விட்டு நாம் எங்களுக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாம் ஓடணும். இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பெற்றுக்கொள்ளத்தக்க, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். நம்ம ஓடுறது மிக முக்கியம். அதே வேளையில நமக்கு கொடுத்திருக்கிற அந்த இலக்கை, அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியா நம்ம ஓடணும். ஆமென். அந்த இல குறித்த இலக்கை குறித்த நேரத்தில் ஓடி நமக்காக வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் அந்த நிச்சயத்தோட ஓடணும். இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, நான் நிச்சயம் இல்லாமல் ஓடேன். நிச்சயத்தோட ஓடணும். நாம் நிச்சயத்தோடு ஓடும் பிரிய அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இச்சை அடக்கத்தோட பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் நிச்சயத்தோட ஓடும் பொழுது பவுல் சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்திலே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே எனக்கு அதை எனக்கு தந்தருளுவார். அல்லேலூயா.
அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் கர்த்தர் அதையே செய்வார். ஆமென். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பவுல் மிகப்பெரிய உதாரணம். அவன் சொன்னது அவனுடைய வாழ்க்கையில நடந்தது. கர்த்தர் நியமித்த அந்த ஓட்டத்தை எவ்வளவு பாடுகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள் வந்த போதும் எல்லாவற்றையும் தாண்டி அவன் கர்த்தர் கொடுத்த அந்த இலக்கை ஓடி முடித்தவனாய் நின்றான். மிக பொறுமையோடு ஓடினான். மிக வேகமாக நிதானமாக ஓடின ஒரு மனுஷன். இன்றைக்கு நமக்கு கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை என்ன சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? தடுமாறிக்கொண்டிருக்கிறோமா? கர்த்தர் எங்களுக்கு நாளில் வேளை எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நியமிக்கப்பட்ட அந்த ஓட்டத்தை பொறுமையோடு ஓட வேண்டும். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நிச்சயத்தோடு ஓட நம்முடைய ஓடுவோமாய் இருந்தா நிச்சயமாய் கர்த்தர் எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். அதை அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் கொடுக்கும் அந்த நாளிலே நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படிக்கு நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரமாய் பொறுமையோடு ஓடக்கடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.